வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360யோடு ஜிவி டூர் பிளானர்ஸ் இணைந்து வழங்கக்கூடிய கேரளா கோவில் சுற்றுலா, அதுவும் இந்த 2025 அக்டோபர் மாதத்தில் வெறும் 5 நாட்களில் 13,000 ரூபாய் கட்டணத்தில். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. ஆமாம் நண்பர்களே, இந்த கேரள கோயில் சுற்றுலா தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னாக்கா 27/10/2025, நிறைவடையும் நாள் பார்த்தீங்கன்னாக்கா 31/10/2025. இதற்கான கட்டணம் ரூபாய் 13,000 அல்லது 13,500. அது 2 ஷேரிங் ரூம் 3 ஷேரிங் ரூம் அப்படிங்கிறது தான் வேறுபாடு, வேற ஒன்றும் கிடையாது. இந்த சுற்றுலாவுக்கு சென்னையிலிருந்து தொடங்குமாறும் ட்ரெயின் வசதி உள்ளது. அதே போல தென் மாவட்டத்துக்காரர்களுக்கு மதுரையிலிருந்து புறப்படுமான வசதியும் செய்து தரப்படும். இந்த சுற்றுலாவில் நாம் பார்க்கும் இடம் திருவனந்தபுரத்தில் உள்ள பத்மநாப சுவாமி கோவில், செங்கல் மகேஸ்வரர் ஆலயம், ஜடாயு எர்த் சென்டர், வைக்கம் மகாதேவ் ஆலயம், குருவாயூர் கிருஷ்ணன் கோவில், திருச்சூர் வடக்கு நாதன் கோவில், சோட்டாணிக்கரை பகவதி அம்மன், மேலும் ஆழிமலை சிவன் கோவில். இந்த அனைத்து இடங்களையும் வெறும் 5 நாட்களில் 13,000 கட்டணத்தில் தரிசித்து மகிழ நீங்கள் உடனடியாக கீழ்காணும் நம்பருக்கு போன் செய்து உங்களுக்கான இருக்கைகளை புக் செய்து கொள்ளுங்கள். இந்த சுற்றுலா பற்றிய முழு விவரங்களையும் நமது ட்ரிப்கார்ட் 360 அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன்லையும் போய் காணலாம். நம்ம சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.